சொல்லிட்டு தொல்காப்பியர் சொன்ன ஒரு வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லுவாங்க. பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும். பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் தான் இந்த சேஃப் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அல்லது வந்து ஃபெர்டிலிட்டி பீரியட் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, பூப்பின் புறப்பாடு அதாவது மாதவிடாய் வந்து 12 நாள் ஒரு ஃபெர்டைல் பீரியட் அப்படின்னு அவர் சொன்னதா மொழிபெயர்க்கிறாங்க. அது ஆக்சுவலி நம்ம மருத்துவர்கள் தான் உட்காந்து நிறைய தமிழை வந்து மருத்துவ ஆக்கம் செய்யணும்னு நான் சொல்றேன். அது ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட். பூப்பின் புறப்பாடு ஈரேழு நாளும் ஈத்தகன்ற உடையார் எம்மனா புலவர். ஆக்சுவலி அதுலேருந்து 12 நாள் இல்லை. நீங்க கரெக்டா எடுத்தீங்கன்னா பூப்பின் புறப்பாடுங்கிறது அவங்க சொல்றது ஓவல்யூஷன் டே. ஓவல்யூஷன் டேல இருந்து இந்த பக்கம் 6, இந்த பக்கம் 6 நாள். It's highly fertile period. இதை மொழிபெயர்க்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலையா இருக்கும். இது வந்து மொழி ஆக்கமா இருக்கும், டிரான்ஸ்கிரியேஷனா இருக்காது. அந்த விதத்துல இந்த நூலை நான் மீண்டும் பாராட்டுகிறேன். தமிழ் தோண்ட தோண்ட மிகச்சிறந்த மருத்துவ கருத்துக்கள் இருக்குது. இந்த நூலில் நான் வியந்தது வந்து முதல்ல ஒரு பிரிவுல வந்து செயல், சிறுநீரக செயலை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அது எப்படி ஒரு வடி நீர், சிறுநீர் என்பது ஒரு வடிநீர் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. அடுத்த பாட்டுல செயல்பாடு குறைஞ்சதுன்னா என்ன வரும்? ஏன்னா சிறுநீர் குறைஞ்சது அப்படின்னு சொன்னா உடம்பு ஃபுல்லா அழுக்காகுது, அதனால உடம்பு ஒரு சாக்கடை மாதிரி ஆகுது. அப்படிங்கும்போது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கால் வீக்கம், காலில் மரத்து போறது, காலில் அரிப்பு வர்றது, வயிற்றுல வந்து வீக்கம், பசி இன்மை, அதுக்கு பிறகு மூச்சு முட்டுறது, நீர் சேர்றது, முகம் வீங்கிறது, ஈவன் மேல மூளையை பாதிக்கப்படும் பொழுது வலிப்பு நோய், அன்கான்சியஸ், அந்த கோமா ஸ்டேஜுக்கு போற வரைக்கும் ஒரு கிட்னி பாதிப்புனால வரும் செயல்பாடுகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு